ஹாய், நான் மேகலா. இந்த வருஷம் புரட்டாசி மாதத்துலேயே ரெண்டு பௌர்ணமி வருது. இது ரெண்டாவது பௌர்ணமி. புரட்டாசி மாத பௌர்ணமி திதியப்ப வராகி அம்மா வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி வருது. பூஜை பண்ணுறதுக்கான நேரம் வந்து மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பதுக்குள்ளே பூஜை பண்ணணும். கணவன் மனைவி பிரச்சனை இருந்தாலோ, குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடம் பிரச்சனை இருந்தாலோ புரட்டாசி மாதத்தில் வர பௌர்ணமி திதி அன்னைக்கு வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்யும் பொழுது கையில் நோம்பு கயிறு கட்டணும். சிவப்பு கலர் நோம்பு கயிறை எடுத்து வராகி அம்மாவோட கழுத்தில் மாலை மாதிரி போட்டுட்டு பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கையில் எடுத்து கட்டிக்கணும். வராகி அம்மா ஃபோட்டோ விற்கிறதுக்கு துளசி மாலை சாத்தணும். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு தாம்பூல தட்டை எடுத்து அந்த தாம்பூல தட்டில் முழு கோதுமையை பரப்பி அதற்கு நடுவில் ஒரு இளநீர் தீபம் ஏற்றணும். இளநீர் வந்து செவ்வளநீ இளநியாக இருந்தால் ரொம்ப நல்லது. செவ்வளநீ கிடைக்கலைன்னா பச்சை இளநீ பயன்படுத்திக்கலாம். செவ்வளநீ தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு அந்த கோதுமையை அப்படியே வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த கோதுமையை எடுத்து பரபரன்னு மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். ரொம்ப மாவாக அரைக்கக்கூடாது. அந்த கோதுமையோட ப நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை கலந்து நம்ம வீட்டில் இருக்கிற வேப்ப மரம், துளசி, மருதாணி, நெல்லி மரம், இந்த நாலில் எந்த மரம் இருக்கோ அந்த மரத்தை சுற்றி இந்த கோதுமையை தூவி விட்டோம்னா எறும்பு வந்து அதை சாப்பிடும். வராகி அம்மாவோட ஆசீர்வாதத்தில் குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். Thank you.